ஓம் ஈஸ்வரா குருதேவா என்றால் நமது உயிர் நம் உடலுக்குள் ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது, இயக்கிக் கொண்டே உள்ளது. நாம் எதையெல்லாம் நுகர்கின்றோமோ அவை அனைத்தையும் அது அணுவாக உருவாக்கும், கருவாக உருவாக்கி விடுகின்றது. அந்த கருவின் தன்மை இரத்தங்களில் கலந்து அது நாளடைவில் அது அணுவாக உருவாகப்படுகின்றது. நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ ஓ என்று இயங்கி ஓ என்று இயக்கமாக நாம் எண்ணிய உணர்வை கருவாக்கி அணுவாக உருவாக்கி விடுகின்றது. நாம் எந்த குணத்தை எண்ணினோமோ அந்த குணத்தின் உணர்வை உணவாக உட்கொள்ளும் அணுவின் தன்மை அடைகின்றது. ஆகவே நமது உயிர் ஈஸ்வர லோகம். நாம் நுகர்ந்த உணர்வுகள் அது இரத்தங்களில் கருவாக உருவாக்கப்படும் போது இந்திரலோகம். அது அணுத்தன்மையாக உருவாக்கிவிட்டால் பிரம்மலோகம். ஒரு அணுவின் தன்மை உருவாக்கிவிட்டால் தன் இனத்தின் தன்மை மீண்டும் அது உருவாக்கும். அந்த அணுவின் தன்மையை உருவாக்கிவிட்டால் தான் உணர்வை எது அந்த அணுவானதோ அந்த உணர்ச்சியை ஊட்டி நம் உயிருக்கு அந்த உணர்ச்சியை ஊட்டிய பின் உயிரோ கண்ணின் பார்வையில் அதை ஆணையிட்டு இந்த பூமியில், பூமி என்றால் நமது பூமி ஒரு பரம், பரம் என்றால் ஒரு எல்லை. இதில் ஒரு மனிதனின் உணர்வுகள் பரவி இருந்தால் பரமாத்மாவாக மாறுகின்றது. அப்ப இந்த பரமாத்மாவில் இருப்பதை நமது உயிர் கண்ணுக்கு ஆணையிட்டு அந்த உணர்வின் தன்மை பரமாத்மாவிலிருந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. நமது ஆன்மாவாக மாற்றிய பின் நம் உயிரோ அது ஜீவ ஆன்மாவாக மாறும் அணுவின் கருவாக உருவாக்கி விடுகின்றது. அவ்வாறு கருவான பின் அது குறித்த நாள் ஆன பின் அக்குணத்தின் அணுவாக நமக்குள் உருவாகி விடுகின்றது தான். அந்த அணுவாக உருவாகிவிட்டால் பிரம்மலோகம் என்று பொருள். ஆக இவ்வாறு நாம் உயர்ந்த குணங்களை எண்ணி உயர்ந்த அணுக்களாக எண்ணி அந்த உணர்வின் தன்மை நமக்குள் அது உருவானால் நம் உணர்வின் தன்மை சிவலோகமாக இருப்பினும் உடல் சிவம் இந்த லோகத்துக்குள் நாம் உணர்வின் அணுக்கள் வாழத் தொடங்கும். இப்ப வேதனை, வெறுப்பு, சங்கடம், சலிப்பு, கோபம், குரோதம் போன்ற உணர்வுகளை நாம் நுகர்ந்தான் தான் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று அந்த உணர்வின் தன்மை உயிரான ஈசன் அதன் கருவின் தன்மை கொண்டு இரத்தங்களில் கலக்கச் செய்து விடுகின்றது. அப்ப அந்த தீய வினைகளின் உணர்வுகள் அணுவாக்கப்படும் போது யார் உடலிலே எந்த நோயோ, யார் உடலிலே எந்த கோபமோ, யார் உடலிலே எந்த வெறுப்போ, யார் உடலிலே இந்த வேதனை உருவாக்கி அந்த வினைகள் வெளிவருகின்றதோ அதை நாம் உற்று பார்த்து உணர்வை நுகர்ந்த பின் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் அது வருகின்றது. ஆனால் இதையெல்லாம் தீய வினைகளாக மாறுகின்றது. அப்ப தீய அணுக்களாக அது உருவாக்கப்படும் போது அது நரகலோகமாக மாற்றுகின்றது. இப்ப நாம சிவலோகத்திற்குள் அந்த வேதனை என்ற உணர்வுகள் அணுக்களாக அதிகமாயிற்று அம்மா அப்பா என்று ஆனத்தாலும் மனிதனாக உருவாக்கிய அணுக்களை அதை அழித்தலும் அதை மாற்றி அமைக்கும் சக்திக்கு வந்து விடுகின்றது. அவ்வாறு மாற்றி அமைத்து விட்டால் இப்ப நாம் இதிலே பார்ப்போம். அதாவது ராமாயணத்தில் ஜனக அதாவது தசரத சக்கரவர்த்தி என்பது உயிர். அதே சமயத்தில் எந்த குணத்தை நாம் நுகர்கின்றோமோ அந்த உணர்வின் அணுக்கள் வரப்படும் போது வசிஷ்டர் கவர்ந்து கொண்ட சக்தி என்பது. ஆகையினால் அந்த தசரத சக்கரவர்த்திக்கு வசிஷ்டர் தான் பிரம்மகுரு. எந்த குணத்தின் உணர்வை நம் உயிர் கவர்ந்து கொள்ளுகின்றதோ அது நம் உடலுக்குள் கவர்ந்து கொண்ட சக்தி அதன் உணர்வாக உருவாகும் என்று பொருள். எக்குணத்தின் தன்மை நாம் நுகர்ந்தோமோ அதன் அணுவின் தன்மை இயக்கப்படும் போது அருந்ததி அதனுடன் இணைந்து அது இயக்கம் என்று பொருள். ஆகவே பிரம்மகுரு என்றால் நாம் குணத்தின் தன்மையை அது உருவாக்கி தன் எண்ணத்தை அது உருவாக்கும் என்பதைத்தான் பிரம்மகுரு என்று சொல்லுகின்றனர். இப்படி பல கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் மனிதனாக வந்த பின் இந்த தசரத சக்கரவர்த்தி தன் நாட்டை நல்வழியில் நடத்த வேண்டும், நல்வுணர்வுகளை பரப்ப வேண்டும் என்ற உணர்வினை நுகரப்படும் போது அந்த நுகர்ந்த உணர்வுகள் எண்ணங்களாக தோற்றுவிக்கின்றது. அந்த எண்ணம்தான் உணர்ச்சிகளை ஊட்டி அதன் வழி அந்த உடலை இயக்குகின்றது. ஆனால் எண்ணத்தின் உணர்ச்சியின் அணுக்கள் தான் நாம் ஈஸ்வர லோகத்தில் உருவாகி நாம் இந்த லோகத்திற்கு இரத்தங்களில் கலக்க வருகின்றது. அதன் வழிகொண்டு இங்கே பிரம்மலோகமாக மாறி அதன் உணர்வின் சக்தியாக நாம் இயக்கப்படும் போது ஒவ்வொரு நிலையும் இந்த உயிருடன் இணங்கி அது செயல்படுவதுதான். தசரத சக்கரவர்த்தி நாள் ஒரு மேனியும் தன் மனைவி தினம் ஒரு மனைவியை கங்கணம் கழட்டாமல் அவன் திருமணம் செய்து கொண்டுள்ளான் என்று சொல்வார். தான் கவர்ந்து கொண்ட சக்தி அந்த உணர்வின் தன்மை கருவாகி அந்த சக்தியின் தன்மை நமக்குள் உருவாகுது என்றுதான் ராமாயணத்தின் காவியங்கள் மூலமே. இப்படி இந்த உயிரின் தன்மை உருவானாலும் இந்த உடலிலே இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட உடலின் தன்மை வரப்படும் போது இது சிவமாகின்றது. இந்த சிவத்தின் உணர்வுகள் எது எதுவோ அணுக்களானதோ அது உணவாக உட்கொள்ளும் அந்த உணர்வின் தன்மை அந்த உணர்ச்சிகளை ஊட்டுகின்றது என்பது பொருள். ஆனால் பத்தாவது நிலை பெற்ற இந்த மனித உடலின் தன்மை அவன் சிவனை நேசிக்கின்றான். சிவன் என்றால் அவன் உடலை நேசிக்கின்றான். தான் எதை எதையெல்லாம் எண்ணுகின்றமோ அவை அனைத்தையும் தான் அடைய வேண்டும் என்று விரும்புகின்றான். இந்த உயிரின் தன்மையோ உணர்வின் ஒளியாக எப்படி இருந்ததோ அதை உணர்வின் அணுவாக உருவாக்க வேண்டும் என்று இங்கே தசரத சக்கரவர்த்தி எண்ணுகின்றான். தான் ஆயிரம் வருடங்கள் தவம் இருந்து தனக்குள் தன் சாம்ராஜ்யத்தை ஆள தனக்கு புத்திர பாக்கியம் வேண்டும் என்று விரும்புகின்றான். ஆயிரம் ஆண்டுகள் என்றால் பல ஆயிரம் ஆண்டு புழுக்களாக பூச்சிகளாக மற்றவர்களாக இருந்து மனிதனின் நிலைகள் பெற்ற பின் அந்த உயிரென்ற நிலைகளுக்கு வரப்படும் போது உயிர் விஷ்ணு, அதன் மறு அவதாரம் ராமன். நாம் உயிரின் இயக்கத்தில் அது இயக்கப்படும் போது அது விஷ்ணு ஆகின்றது. நாம் நுகர்ந்த உணர்வுகள் அந்த உயிரிலே பட்ட பின் ஒளி எழுப்புகின்றது. அந்த உணர்வு உணர்ச்சிகள் உடல் முழுதும் பரவுகின்றது. ஆனால்தான் விஷ்ணுவுக்கு சங்கு சக்கரதாரி என்று உயிரிலே உணர்வுகள் பட்ட பின் அந்த உணர்வின் ஒளியாவதும் அந்த உணர்வுகள் உடலில் பருவதும் என்றும் இவ்வாறு விஷ்ணுவுக்கு சங்கு சக்கரதாரி என்று வைக்கின்றார். அதே சமயத்தில் நாராயணனின் மறு அவதாரம் விஷ்ணு என்றால் விஷ்ணுவின் மறு அவதாரம் ராமன் என்று வைக்கின்றார். அதாவது நமது சூரியனும் அதை சுற்றியுள்ள நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களிலிருந்து பல சக்திகளை கவர்கின்றது. அதாவது எவ்வாறு கவர்கின்றது என்றால், இன்று நாம் நூலாம்படையை பார்க்கின்றோம். அதனுடைய மலத்தை விரித்து வைத்து அதில் ஈயோ வண்டோ புழுவோ அது மற்றது அதில் சிக்கினால் தன் உடல் உள்ள கூர்மையான ஊசி போன்ற நிலைகள் அந்த உடலுக்குள் ஊடுருவி அதை அமிலமாக மாற்றி அதை உணவாக எடுத்துக் கொள்ளுகின்றது. அந்த கூடு அப்படியே இருக்கும். ஏனென்றால் இதற்குள் இருக்கும் உணர்வினை அமிலமாக மாற்றும் அதற்கு அந்த சக்தி உண்டு. இன்று மற்ற பாம்போ மற்ற உயிரினங்களும் முழுதாக உருவாக்கினால் அந்த பாம்பின் உடலில் வரும் விஷத்தன்மைகள் தான் விழுங்கும் முழுமையானதே அது கரைத்து விடுகின்றது. அது முழுமையாக விழுங்கினாலும் இந்த விஷத்தன்மைகள் அது அமிலமாக மாற்றி அந்த அமிலத்தின் தன்மையை அது உடலுக்குள் அணுகளுக்கு உணவும் அந்த உணர்வின் கழிவை மலமாகவும் அது மாற்றி விடுகின்றது. இருப்பினும் இவ்வாறு அது உருவாக்கும் இந்த உணர்வின் தன்மையை நட்சத்திரங்கள் இந்த நூலாம்படை பூச்சி போன்றே தன் மலத்தை விரிக்கின்றது பிரபஞ்சத்தில். அது விரித்து அது சுழலும் போது பிற மண்டலங்களில் தூசிகளாக வெளிப்படுவதை இந்த நட்சத்திரங்கள் அந்த அமிலங்களுக்கு கலந்து விடுகின்றது. நூலாம்படை எப்படி எடுத்துக்கொள்கின்றதோ இதே போல இதுக்குள் சிக்குண்ட பின் அது பால்வழி மண்டலங்களாக மாற்றுகின்றது. அந்த பால்வழி மண்டலங்களாக மாற்றிய பின் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமை வரிசைப்படுத்தி கீழ் மேல் இருக்கும். அதை சுழன்று வரப்படும் போது இதனுடைய சுழற்சி வேகத்தில் முன்பின் வருவதனால் சூரியன் நடுமையம் அடைகின்றது. ஒரு குலோப்பு போல அதனுடைய மாற்றங்கள் பின்னல் போல வரும். இவை பிற மண்டலங்களை எடுத்து அது பால்வழி மண்டலங்களாக மாற்றும் போது இதன் சுழற்சியின் வேகத்தில் அது தூசியாக மாறுகின்றது. ஏற்கனவே பல முறை சொல்லியுள்ளேன். அதை மீண்டும் நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், இயற்கை எவ்வாறு இயங்குகிறது என்றதை.
இவ்வாறு பால்வழி மண்டலங்களாக மாற்றிய பின் நாம் விஞ்ஞானிகள் இன்று ஒரு பொருளை, அதை உலோகத்தை ஒரு ஒடுக்கமான இடத்தில் வைத்து அழுத்தமான காற்று அழுத்தத்தை அதை ஊடுருவி செல்லும் போது செய்யும் போது அதில் உராய்ந்த இந்த தூசியின் நிலைகள் அதை தூசியாக மாற்றுகின்ற கடினமான உலோகத்தை அழுத்தம் அதிகமாகும் போது அந்த உலோகம் ஜூடாகின்றது. அந்த ஜூட்டின் நிலைகள் ஆவியாகும் போது தூசியாக மாற்றுகின்றது. இது விஞ்ஞான கண்டுபிடிப்பு. இன்று தங்கம் வேண்டும் என்றால் தங்க அந்த சாதாரண மண் வளையலில் தங்கத்தை இதே போல தூசியாக்கி அது மற்ற உலோகத்துடன் கலந்து இது நம்ம போய் பெயிண்ட் மாதிரி அது பண்ணிட்டு விடுவாங்க. அந்த தங்க கலர் கொண்ட அந்த வளையத்தை நீங்கள் மீண்டும் உருக்கினால் அதில் தங்கம் இருக்கும். இதை போன்று விஞ்ஞான அறிவுகள் பல நிலைகளுக்கு சில முக்கியமான எந்திரங்களுக்கும் இந்த தங்கத்தின் தன்மையை அது முலாமாக பூசும்போது அந்த தங்கத்துடன் இரண்டர கலந்து அந்த உலோகத்துடன் சேர்க்கும் போது மற்றதை காட்டிலும் இது அழுத்தம் அதிகம், தேய்மானம் ஆகாது. ஆகினால் இதை உலோகங்களை சில எந்திர ஓட்டங்களுக்கும் இதை பயன்படுத்துவார்கள். ஆனால் அவ்வளவு கடினமான தங்கத்தையே தூசியாக மாற்றுகின்றான் விஞ்ஞானி. தனது யுக்தியின் முறை கொண்டு யந்திரத்தை அதிவேகமாக சுழலச் செய்து அதில் காற்றின் அழுத்தம் அதிகமாகும் போது வெப்பமாகி அதில் வரும் ஆவியின் தன்மை தூசியாக மாற்றுகின்றான் என்று விஞ்ஞானி. இதை போலதான் நட்சத்திரங்கள் தான் பிரமண்டலங்களிலிருந்து கவர்ந்ததை அதன் அதன் உணர்வுக்கொப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு விதமான குணங்கள் கொண்டும் இது இருபத்தேழு குணங்களை கொண்டது, இருபத்தேழு கலரை கொண்டது அவை. அதை தனக்குள் எடுத்துக்கொண்டும் அதன் கலராக மாற்றிவிடும். இவ்வாறு அழுத்தத்தில் அது பரவி வருவதை, சுழன்று வரும்போது தூசியாக வருவதை நமது சூரியனும் அதை தனக்குள் உணவாக இழுக்கும். அது உணவாக இழுத்து வரும்போது எடைமறித்து கோள்கள் அதை உணவாக எடுத்துக் கொள்ளுகின்றது. இப்போது நாம் சுவாசிக்கும் உணர்வுகள், நாம் பிறருடைய எண்ணங்களை கண்ணிலே பார்க்கின்றோம், இது நம் ஆன்மாவில் வந்து சேர்ந்து விடுகின்றது. ஆக இந்த உணர்வுகள் நாம் நுகர்ந்த பின் நம் உணர்வுக்குள் எண்ணங்களாக மாறுகின்றது. அந்த எண்ணத்தின் உணர்ச்சி கொண்டு அந்த உடலுக்குள் சென்ற பின் இதே உணர்வின் தன்மை கொண்டு அந்த உணர்வுகள் நமக்குள் உறுப்புகளாக மாறுகின்ற நுரையீரல், கல்லீரல் என்று பலவிதமான கிட்னி, இதை போன்ற பல விதமான உறுப்புகள் மாறுகின்றது.
இதை போலதான் சூரியன் நடுமையம் இருப்பினும் அது பிற மண்டலங்களிலிருந்து கவர்ந்து வருவதை இடமறித்து ஒவ்வொரு கோள்களும் அதன் அதன் உணவை எடுத்து அது சமைத்து வெளிப்படுவதை இப்படி பல கலவைகளாக மாற்றி வருகின்றது. இப்படி வருவதில் அந்த தூசிகளாக படர்ந்து வரப்படும் போது இது ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் ஒரு நட்சத்திரத்திற்கும் வித்தியாசமானது. இப்ப நாம் ஒரு மேக்னெட்டை சுழலச் செய்து ஒரு ஜெனரேட்டர் கரண்டை உற்பத்தி செய்து இன்னொரு ஜெனரேட்டரை கர கரண்டை உற்பத்தி செய்தால் அது ரெண்டும் வயரை உருக்கினால் போதும், அது பொறியாகி அந்த இரும்பையை உருக்கிவிடும். இதே போலதான் சுழற்சியின் வேகத்தில் தனக்குள் ஈர்க்கும் காந்தமும் தூசுக்குள் அது காந்த புலன் அறிவாக மாறுகின்றது. அதன் சுழலின் வேகத்தில் அது அழுத்தமும் அதற்குள் இயக்க சக்தியின் ஈர்ப்பும் ஒளிக்கற்றைகளாக மாற்றும் தன்மை இது சுழலும் வேகத்தில் அது உருவாகின்றது. அது தூசிகளாக படரப்படும் போது நமது சூரியன் கவர்ந்து வந்தால் இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் நிலைகள் மோதினால் இப்ப மின்னல் பாய்க்கிறதை பார்க்கின்றோம். இதே மாதிரி ஒன்றோடு ஒன்று ஹெருத்தாகி இந்த உணர்வு பல திசைகளும் பரவி வேகமாக ஓடுகின்றது அந்த ஒளிக்கற்றைகள். இவ்வாறு ஒன்றோடு ஒன்று அது பரவும் போது மற்றொன்றோடு பற்று அதன் உணர்வின் தன்மை கலவையாகின்றது. இப்போது பார்க்கிறோம், ஒரு கண்ணாடியை போட்டு இதை சுழற்றினால் அந்த கலரின் தன்மை பலவிதமாக வருவது போல இந்த இயற்கையின் உணர்வின் தன்மையை மற்றொன்றோடு கலந்து மற்ற விதமான கலர்களாக மாறுகின்றது. இப்ப வெள்ளையாக இருப்பதில் நீளமாக இருக்கும் அந்த கலரை கலந்து அதிலே மஞ்சளை கலத்தினால் அது காப்பி கலராக மாறுகின்றது. இதே போல்தான் இந்த வண்ணங்களில் பலவிதமான நிலைகள் அது மாற்றப்பட்டு உணவின் அணுக்களும் அதனுடைய உணர்ச்சிகளும் அது திசை மாறி அது ஓடுகின்றது. என்றால் இதெல்லாம் இயற்கை எப்படி இயங்குகிறது? கடவுள் என்ற நிலைகள் ஒருவன் இல்லை. ஒன்று வெப்பம், காந்தம், விஷம் என்ற இந்த மூன்று நிலைகள் தான் ஒன்று தனக்குள் கவர்ந்தான் மற்றொன்றோடு இணைக்கப்படும் போது இந்த உணர்வுகள் மாற்றம் அடைகிறது என்பதனை மெய்ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வை நாமும் இப்போது தெரிந்து கொண்டால் கடவுள் என்ற ஒருவன் தனித்தில்லை. உணர்வின் தன்மை எதனுள் அது கவர்ந்து கொண்டதோ வெப்பம், காந்தம், விஷம் இவை மூன்றும் ஒன்றுக்குள் இணைந்து மற்றொன்றோடு எதிர்க்கும் போதுதான் மோதலில் அந்த உணர்வின் வெப்பங்கள் ஆகி இவை இரண்டர கலந்து அது ஒரு இயக்க சக்தியாக மாறுகின்றது என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். நம் உயிரென்ற ஈசனாக இருக்கும்போது நம் உள் நின்று இயக்குவது கடவுள்.
அதே சமயத்தில் நுகர்ந்து உணர்ந்த அணுக்கள் நம் உடலுக்குள் இதே உயிரை போன்று ஜீவ அணுவாக மாற்றினால் அக்குணத்தின் தன்மை கொண்டு நமக்குள் உள் நின்று கடவுளாக இயப்பு இயக்குவது அதுவே. உணர்வின் தன்மை இறையாகும் போது இறைவன் என்றும் இவையெல்லாம் காரணப்பேறு. இறையின் உணர்வு செயலாகும் போது தெய்வம் என்றும், ஆக எக்குணத்தின் தன்மை மீண்டும் அது செயல்படுகின்றதோ அக்குணத்தின் செயலாக அதன் வழியே அது வழிநடத்தும் என்பதற்காக அது குரு என்றும் காரணப்பேர் வைக்கின்றார். ஆக அந்த உணர்வு எக்குணமோ அக்குணத்தின் சக்தி கொண்டு அது இயக்கும் என்பதனை தெளிவாக்குகின்றன. இதே போல பிற மண்டலங்களில் எடுக்கும் இந்த நட்சத்திரங்கள் நமது சூரியனுக்கு முதல் ஆன்மாவாக மாறுகின்றது. இப்ப நம்ம உயிரான நிலைகள் கொண்டு பிற மண்டலம் என்பது ஒவ்வொரு மனித உடலும் ஒவ்வொரு சரீரம் நிலைகளும் அவர் உடலிலே உருவாகி வெளிவருவதை சூரியன் காந்த புலனறிவு கவர்கின்றது, இங்கே அலைகளாக மாறுகின்றது. அப்போ நாம் எப்படி சூரியன் தனக்குள் அது கவர்ந்து தனது நிலைகள் எடுக்கின்றதோ இதே போல நமது உயிரோ இந்த கண்ணுக்குள் இருக்கும் காந்த புலனாத அறிவு அது உற்று நோக்கி அதை இழுத்து தனக்குள் பதிவாக்குகின்றது. அதோடு சேர்ந்த இன்னொரு காந்த புலனோ அதனை கவர்ந்து நமக்குள் இங்கே ஆன்மாவா மாற்றுகின்றது. கருவிழி உடலிலே பதிவாக்குகின்றது. கண்ணோட சேர்ந்த காந்த புலனோ அதை கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. முன் அழுத்தம் வேறு, அது பின் அழுத்தம் வேறு. இப்போ எப்படி நட்சத்திரங்கள் சூரியனுக்கு ஆன்மாவாக இருக்கின்றதோ இப்ப நாம் நுகரும் உணர்வுகள் மற்ற மனிதனில் உருவாக்கி உணர்வின் அலைகளாக பரவுவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அதை நாம் கருவிழி பதிவாக்கிய பின் அதை நமக்குள் கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகிறோம். இப்படி ஆன்மாவாக மாற்றும் போது இதன் தொடர் வரிசை நமக்குள் அந்த காந்த புலன் அறிவு கவர்ந்த பின் உயிரிலே பட்ட பின் அந்த உணர்வு எதுவோ அதன் வழி நம்மை இயக்குகின்றது. ஆக நமக்குள் நுகரப்படும் போது நமது உடலில் உள்ள குணங்களுக்கும் இதுகளுக்கும் உயிர் கரண்ட். ஆக அதே சமயத்தில் உணர்வின் அணுக்கள் மற்றொன்று. ஆக தன் இனமல்லாது மற்றதின் தன்மை உள்புகும் போது இந்த உணர்வலை ஹெல்த் அப்ப நமக்குள் இயக்கத்தின் நிலைகள் தடுமாற்றமும் இந்த உணர்வின் தன்மை எதிர்நிலையும் பதட்டமும் அந்த உணர்வுகள் நமக்குள் பயமாகும் நிலைகள் வருகின்றது. எல்லாம் இந்த இயற்கை நியதிகள் சூரியனுக்கு எவ்வாறு நடக்கின்றதோ இதே போலதான் நம் உயிரின் தன்மையில் இத்தனை நிகழ்ச்சிகளும் நடக்கின்றது. ஆக இது உணர்வால் அறிகின்றோம், அந்த உணர்ச்சியால் இயங்குகின்றது. மீண்டும் அதன் உணர்வை நாம் எண்ணும் போது எண்ணமாகின்றது. அந்த எண்ணத்தின் தன்மை நுகரப்படும் போது அது உணர்வாக மாறுகின்றது. அந்த உணர்ச்சியின் தன்மை இயக்குகின்றது. ஆகவே உணர்வும் எண்ணங்களும் எவ்வாறு இயங்குகிறது என்ற நிலைதான் இவெல்லாம் காரணப்பேர் வைத்து தெளிவாக்குகின்றது. அகஸ்தியன் தன் வாழ்நாளில் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும்.
ஆகவே இவை அனைத்து அது கலந்து வரப்படும் போது அது ஒன்றுக்கொன்று ஹெர்த்தாகும் போது மோதலில் ஆவித்தன்மை படரும். அந்த ஆவின் தன்மை படர்ந்து மற்றதோடு கலந்த பின் இந்த உணர்வின் அணுக்கற்றைகள் பலவாறு சுக்கு நூறாக ஒன்றோடு ஒன்று கலந்து பல நிலைகள் மாறுகின்றன. இப்ப நாம் ஒரு வண்ணம் மற்றொரு வண்ணத்துடன் சேர்ந்த பின் அதன் மாற்றங்கள் எப்படி ஏற்படுகின்றதோ இதே போல் ஒன்றோடு ஒன்று மோதலில் ஏற்படும் இந்த உணர்வின் தன் மின் அணுக்களை போல துடித்து இதன் கலர்கள் பலவிதமான நிலைகள் மாற்றங்களாய் கொண்டிருக்கும். இப்ப நாம் பார்க்கின்றோம் வானவில்லை. அதனின் துகள்கள் ஒன்றோடு ஒன்று இந்த நீரின் தன்மை பாய்ந்த பின் இது ஒன்றுடன் ஒன்றாகும்போது பல வண்ணங்களாக தெரிகின்றது. இதை போலதான் வான்வீதியில் இத்தகைய நிலைகள் ஏற்படும். இத்தகைய நிலைகள் ஏற்பட்ட இந்த நிலைதான் அது ஆவியாக மாறுவதை சனிக்கோள் அதை சுழற்சி தனக்குள் இழுத்துக்கொள்ளும். இதே மாதிரி சூரியன் எப்படி இன்று நாம் உதாரணமாக மற்ற இரண்டாயிரம் சூரிய குடும்பங்கள் நாம் பிரபஞ்சம் வளரப்படும் போது இன்று வால் நட்சத்திரம் என்று சொல்லுகின்றமே, அதுல மற்ற ஒரு பிரபஞ்சத்தில் நம் பிரபஞ்சத்தில் ஆனாலும் சரி இதிலிருந்து வெளிப்படுத்தி சூரியனின் ஈர்ப்பு பிடிப்பல்லாது இருப்பது தூசிகளாக இருப்பதும் அதன் சுழற்சியின் வேகத்தில் சிறு பாறைகளாக மாற்றிக்கொள்ளும் வால் நட்சத்திரங்கள் உண்டு. சில தூசிகளின் தன்மை பெற்று அந்த வால் நட்சத்திரம் வந்தால் சூரியன் இழுக்கும் போது நாம் பூமியை கடந்து அதனுடைய உராய்ந்து வரக்கூடிய தன்மை வந்தால் பூமியும் தனக்குள் எடுத்து அதை பூமியில் எந்த ஊர் அல்லது ஜப்பானோ சைனாவோ இந்தியாவோ ரஷ்யாவோ இதை போன்ற அந்த பாகத்தில் அதனுடைய உணர்வு அழுத்தமாக அதிகமானால் அந்த விஷத்தன்மைகள் அப்பகுதியில் அதிகமாக பரவப்பட்டு தாவர இனங்களுக்கும் மனிதனுக்கும் சில வித்தியாசமான நிலைகள் உருவாக்கிவிடும். இதே போல இடைமறித்து நமது பூமி பிரபஞ்சத்தில் உள்ள கோள்கள் அதன் உணர்வின் தன்மைதான் அது பெறுகின்றது. இதை போன்று இன்று இதே போல வால் நட்சத்திரம் இப்ப வந்தது. அது நாம் சூரியனை கெட்டிய பின் பிடிப்பில்லாதனால் அதிலிருந்து வரக்கூடிய கற்களை இழுக்கின்றது நமது சூரியன். அதுவும் வரும் பாதையில் மற்ற தடையில்லாத நாம் பூமியின் நிலையை இடைமறிக்கின்றது. அதன் ஓரத்தில் உராயப்படும் போது ஈர்ப்புக்குள் வந்த பின் நமது பூமிக்குள் காற்று அழுத்தக்குள் வந்த பின் அந்த பாறைகள் வெப்பமாகி தூசியாக இங்கே படர்ந்து விடுகின்றது. இதை நாம் நல்ல கவனத்தில் வைத்துக் கொள்வோம். அதான் விஞ்ஞானிகள் கூறுவதை அன்று விஞ்ஞானி எவ்வாறு இந்த உணர்வின் உண்மையை கண்டறிந்தான் என்பதை நாம் அறிந்து கொள்வது மிகவும் நல்லது. ஆகவே இதை தூசியாக மாறி அதில் தேய்ந்து மிச்சம் இருப்போ ஏதோ தொக்கி சிறு கற்களாக வரலாம். அதில் விபத்தில் இப்படி வருவதை நாம் பார்க்கின்றோம். இதை போலதான் இது வெளிப்படும் போது சனிக்கோள் சுழற்சி நீரின் தன்மை அது ஐசு பாறையாக மாற்றி விடுகின்றது அந்த சனிக்கோளின் திறமைகள். இப்ப அதே சனிக்கோளின் தன்மை சில தரைவாழ் பகுதியில் அது போகப்படும் போது இங்கே பூமியில் அந்த தூசி ஈசி எல்லாத்தையும் மேலே எடுத்துட்டு போறதை பார்க்கலாம்.
இப்ப இந்த காற்றழுத்தம் நீர் இல்லாத போது சில நேரங்களில் நான் அதாவது டெல்லிக்கு நான் நடந்து அது போயிட்டு இருக்க போகும்போது இந்த மாதிரி அந்த சனிக்கோளின் நிலைகளை அது எனக்கு எதுக்காக நீங்க போச்சோன்னான்னு பின் தான் தெரியும். அந்த உணர்வு பட்ட பின் அந்த சுழற்சியால் கீழே இருப்பதை இழுப்பதே ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸுங்க இழுத்து ஒரு காருன்னு அனாசம் மூணாவது மாடியை கொண்டு போட்டு விட்டுருச்சு. ஒரு காரவே தூக்கிட்டு இங்கே இது இப்படி போகுது, நான் இப்படி இருக்கிறேங்க. இது இப்படி வந்தேன்னு என்னை தூக்கி போயிடும். இது கண்டு மனிதன் ஓடிவிட்டான். கார் ரோட்ல போகும்போது இடம் மறிக்க முடியவில்லை. ஒரு பஸ்ஸை காம்பவுண்டுக்குள்ளே தூக்கி போட்டுருச்சு. ஒரு கார் மேல மூணாவது மாடி. அநேக பத்திரிகைகள் கூட நீங்க பார்த்திருக்கலாம். அங்க நான் இருக்கும்போது நடந்த நிகழ்ச்சி.